இந்த ஏஞ்சல்ஸ் அப்படின்னு வரையில இதில் வந்து பசுமையான ஒரு ஏஞ்சல் இருக்காங்க. இந்த பசுமை ஏஞ்சல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் கேண்டிலை நீங்கள் வந்து வீட்டில் பற்ற வச்சு எரிய வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய வீடு மொத்தத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த அபண்டன்ஸ் எனர்ஜி கிடைக்கும்.
நம்ம எல்லார் மனசுலையும் ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்குங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய உடல் எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கணும், எல்லாரும் நம்மளை மதிக்கணும், அதே மாதிரி நம்மளுடைய மனசு எப்பயுமே நிம்மதியாக இருக்கணும், கனவுகள் நனவாகணும், நம்ம லட்சியங்கள் வெற்றி அடையணும், சொல்லப்போனால் எல்லார்கிட்டையும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருக்கணும். இது எல்லாமே நடக்கணும்னா ஒரே ஒரு விஷயத்தால தான் முடியும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரேகி சக்தி. அந்த ரேகி சக்தியை நம்ம மனசுக்குள்ளே கொண்டு வரணும்னா அதுக்கு ஒரு சில பயிற்சிகள் இருக்குது. அந்த பயிற்சி வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா வருகிற டிசம்பர் ஒன்றாம் தேதி சென்னை அம்பத்தூரில் இருக்கிற திருவிழா பார்ட்டி மஹால் அப்படின்ற ஒரு இடத்துல இந்த பயிற்சி வகுப்புகள் நடக்குது. ஸோ கீழே டிஸ்பிளேல நம்பர் ஓடிட்டுருக்கு. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் முன்பதிவு பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா W W W dot Sattva nest dot in அப்படின்ற வெப்சைட்டில் போய் நீங்கள் முன்பதிவு பண்ணிக்கிங்க. இந்த பயிற்சிகளை கற்றுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச விஷயங்களில் எப்பயுமே வெற்றி அடையணும். சக்ஸஸ்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஷாலினி, டிவைன் லைஃப் டியூனர். எல்லாருடைய வாழ்க்கையுமே ரொம்ப பசுமையாக இருக்கணும், ரொம்ப சந்தோஷமானதாக இருக்கணும், நம்ம நினைச்ச காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கணும். என்ன மாதிரி வாழணும்னு ஆசைப்படுறீங்கன்னு கேட்டால் நான் நினைச்சதெல்லாம் நடக்கணுங்க. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய அளவில் இல்லை, அன்றாட வாழ்க்கையில் நமக்கு தேவையான எல்லா நன்மைகளும் நடக்கிறதுக்கு நமக்கு என்ன வேணுமோ அந்த சக்தி நமக்கு கிடைச்சா போதும் அப்படின்னு இருக்கும் இல்லையா? ஓகே, இப்படிப்பட்ட சக்தி நமக்கு கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதுக்கு இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு ட்ரிக் ஒன்று சொல்லித்தரேன். அதை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் வீடுகளில் நன்மைகள் நடக்கிறத உங்களால் கண் கூட பார்க்க முடியும். இதுக்கு வந்து நம்ம பெரிய அளவில் செலவு பண்ண வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. ஸோ நம்மளை சுற்றியும் வந்து தேவதைகள் நிறைய பேர் இருக்காங்க. அதாவது நீங்கள் எந்த ரிலீஜியனாக வேணாலும் இருந்துக்கலாம், பட் ஆனால் தேவதைகள் அப்படிங்கிறவங்க இருக்காங்க. அதை வந்து நாங்கள் ஏஞ்சல்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த ஏஞ்சல்ஸ் அப்படின்னு வரையில இதில் வந்து பசுமையான ஒரு ஏஞ்சல் இருக்காங்க. இந்த பசுமை ஏஞ்சல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் பசுமையை உருவாக்கக்கூடியவங்க, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவங்க, சொத்து சுகத்தை கொடுக்கக்கூடியவங்க, உங்களுக்கு நல்ல சௌகரியமான லக்ஸுரியஸான வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவங்க, ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவங்க. அப்படிப்பட்ட ஏஞ்சல் தான் இந்த ஆர்கேஞ்சல் ரஃபேல் அப்படிங்கிற ஏஞ்சல். இப்போ என்னை பற்றி உங்ககிட்ட நான் சொல்லணும் அப்படின்னா, நான் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் டீச்சர், அதாவது லைட் ஒர்க்கர்னு சொல்லுவாங்க. ஸோ நான் வந்து இந்த ஏஞ்சல்ஸுடைய கிளாஸஸ் எல்லாம் கொடுக்கறதுனால ஸோ ஏஞ்சல்ஸ் நமக்கு என்னென்ன மாதிரி ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இந்த ஆர்கேஞ்சல் ரஃபேல் அப்படிங்கிறவங்க கிரீன் ஏஞ்சல், பசுமை ஏஞ்சல். ஸோ நம்மளுடைய மூலாதாரமே வந்துட்டு நம்ம சொல்லுவோம் ரெட் கலர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? பட் ரெட் கலர் தான் அது வந்து நீங்க சக்ராஸ் அப்படின்னு வரும்போது பூமியுடைய எனர்ஜி வந்து பசுமை எனர்ஜி தான். இந்த கிரீன் எனர்ஜியை உங்களுக்குள்ள உங்களுடைய இடத்துல நீங்க அதிகப்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு அபண்டன்ஸ், ப்ராஸ்பெரிட்டி, ஹெல்த் இது எல்லாமே அதிகமாகிறத உங்களால் பார்க்க முடியும். அபண்டன்ஸ் அப்படிங்கிறது வேற, ப்ராஸ்பெரிட்டி எனர்ஜி வேற, மணி எனர்ஜி அப்படிங்கிறது வேற. ஓகே, ஸோ எல்லாத்துக்குமே வித்தியாசங்கள் இருக்கு. இப்போ இந்த கிரீன் எனர்ஜியை எடுக்கிறதுக்கு நீங்க யூஸ் பண்ண வேண்டிய ஒரே ஒரு பொருள் என்னன்னா கிரீன் கலர் கேண்டில். இந்த கிரீன் கலர் கேண்டில்ல நம்மளுடைய ஏஞ்சல் ஆயில் வந்து நம்மளுடையது இருக்குங்க. அந்த ஆயில்ஸை ஒருவேளை நீங்க இந்த கேண்டில்ஸ்ல அப்ளை பண்ணிட்டு அந்த கேண்டிலை நீங்க வந்து வீட்டில் பற்ற வச்சு எரிய வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய வீடு மொத்தத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அபண்டன்ஸ் எனர்ஜி கிடைக்கும். அது போக நீங்கள் அந்த கேண்டில் பக்கத்தில் உட்காந்து நீங்கள் ஒரு ப்ரேயர் பண்ணுறீங்க, இல்லை உங்கள் பிஸ்னஸ் நடக்கிற இடத்துல நீங்கள் க்ரீன் கலர் கேண்டிலை என்னுடைய ஆயிலை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ராஸ்பெரிட்டிக்கான கேட்ஸ் வந்துட்டு ஓப்பன் ஆகும். Money and abundance prosperity oil வந்துட்டு அதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த க்ரீன் கலர் கேண்டிலை நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அபண்டன்ஸ்க்கான கேட்ஸ் வந்துட்டு ஓப்பன் ஆகும். அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் வீட்டில் வந்துட்டு எனர்ஜி லோவாக இருக்கும். அப்போது ஹையர் எனர்ஜி பண்ணணும் அப்படின்னா என்னுடைய ஹோம் பிளெஸ்ஸிங் ஆயில் அப்படின்னு தனியாக இருக்குது. ஸோ ஹோம் பிளெஸ்ஸிங் ஆயில் போடும்போது என்ன ஆகுது, உங்களுடைய வீட்டுடைய என்டையர் எனர்ஜியுமே ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆயிரும். இப்போதைக்கு எங்கிட்ட ஆயில் இல்லை, வேறு ஏதாச்சும் நான் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பண்ணலாம். அப்போது வைலட் கலர் கேண்டில் யூஸ் பண்ணலாம். Violet colour candle plus Black colour candle, இந்த ரெண்டு கேண்டிலையும் நீங்கள் ஒரு நைட்டு ஃபுல்லாக நீங்கள் எரிய விட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வீட்டோடைய எனர்ஜி ஹண்ட்ரட் பர்சன்ட் உடனடியாக சேஞ்ச் ஆயிரும். அது உங்களுக்கே தெரியும், உங்களால் அதை ஃபீல் பண்ண முடியும். செய்து பாருங்கள். டெய்லியுமே நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, ஏன்னா நம்ம உடம்புக்கு சக்தி கொடுக்கறதுக்காக வெரைட்டி ஆஃப் ஃபுட்ஸ் எடுத்துக்கிறோம் இல்லையா, எல்லாமே பேலன்ஸ்டு ஃபுட்டாக எடுக்கிறோம். அதே போல தான் இந்த எனர்ஜிஸையும் நம்ம பேலன்ஸ்டாக வைக்கணும். டார்க் எனர்ஜிஸை violet and black colour candle வச்சு எலிமினேட் பண்ணுங்க. அதை ஜஸ்ட் நீங்கள் வந்து உங்கள் வீடுகளில் நைட் டைமில் நீங்கள் பேர்ன் பண்ணாலே போதும். மற்றபடி வேறு எதுவுமே செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. மற்றபடி நம்மளுடைய ஆயில்ஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுடைய ப்ராஸ்பெரிட்டி, மணி கான்ஷியஸ் அதிகமாகிறதுக்கு நீங்கள் இந்த கிரீன் கலர் கேண்டிலை யூஸ் பண்ணுங்க. ஆர்கேஞ்சல் ரஃபைலை இன்வைட் பண்ணிக்கோங்க. அந்த கேண்டிலை பற்ற வைக்கும்போது ஆர்கேஞ்சல் ரஃபைல் எனக்கான ப்ராஸ்பெரிட்டி கேட்டை ஓப்பன் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த கேண்டிலை வந்து நீங்கள் பற்ற வச்சு பாருங்கள். இதை கண்டினியூவாக நீங்கள் செய்துட்டு வர வர உங்களுக்கு எங்கே இருந்தாலும் உங்களுக்கு job opportunities, abundance, prosperity opportunities உங்களுக்கு கிடைக்கிறத உங்களால் நேராக பார்க்க முடியும். சரிங்களா? ஸோ அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.
இப்போ பார்த்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். reiki சார்ந்த வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. மலர் மெடிசன் சார்ந்த வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. அக்குபஞ்சர் ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. யோகா ரிலேட்டடான வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. இது எல்லாத்தையும் பார்த்து உங்களுடைய உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வச்சிருங்க. நன்றி.